என்னாச்சு டாக்டர், எங்களை கூப்பிட்டுருக்கீங்க?
இல்லடா, இப்போ பேஷண்ட் அட்மிட் பண்ணியிருக்கீங்களா? அவங்க எந்த சைடு விழுந்திருந்தாங்க?
சார், கீழே படுத்துட்டு இருந்த மாதிரி தான் சார்.
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
சார் இல்ல சார், எதுவுமே சொல்லல சார்.
இல்லடா, அது கீழே விழுந்த மாதிரி இல்லை, யாரோ கட்டையை வச்சு அடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு, அதான் கேட்குறேன்.
சார் இல்ல சார், அவ கீழே விழுந்தா சார் சொன்னா. சார் ஆமா சார், அவ கீழே விழுந்தா சார் சொன்னா.
இல்ல, கட்டை வச்சு அடிச்ச மாதிரி தான் இருக்கு. நீங்க எதுக்கும் இன்னொரு வாட்டி கேட்டு பாருங்க. நீங்க 3 பேர் டாக்டர்ஸ் தான் படிக்கிறீங்க, அது இல்லாம ஃபோர்த் இயர், உங்களுக்குமா தெரியல?
சார் இல்ல சார், கொஞ்சம் பதட்டத்துல இருந்தனால எதுவும் தெரியல சார்.
நீங்களே வச்சு இது பண்ணிருக்கலாம், அதை விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டீங்க.
சார் இல்ல சார், கொஞ்சம் பயமாயிடுச்சு, அதனால தான் சார். ஆமா சார், எங்களுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சிச்சு, கீழே விழுந்த மாதிரி இல்ல. அவ போய் சொல்றாளான்னு கேட்டோம், அப்பயும் இல்லைன்னு தான் சார் சொன்னா.
இல்லடா, யாரோ அடிச்ச மாதிரி தான்டா இருக்கு.
கேட்டோமே சார், ஆனா ஒண்ணுமே சொல்லலையே சார்.
உங்களுக்கே தெரிஞ்சிச்சா தெரியலையா? எப்படி கீழே விழுந்தா அவ்வளோ பிளட் லாஸ் ஆகும்? எப்படியோ படிச்சிருப்பீங்களா, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்ல.
ஆமா சார், இருந்தாலும் எங்களுக்கு ஒழுங்கா தெரியல சார். அந்த அவ ஃப்ரெண்டுனால கொஞ்சம் பயமாயிடுச்சு சார்.
பயப்படாம கொஞ்சம் ஹேண்டில் பண்ணணும்.
ஓகே சார். சார் இப்போ என்ன சார், அவளுக்கு ஒன்றும் இல்லை தானே சார்?
பிரச்சனைலாம் எதுவும் இல்லடா, இப்ப நல்லா தான் இருக்கா. பிளட் தான் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சுடா.
Okay sir.
நீங்க கேட்டு பாருங்க, கேட்டு விசாரிங்க.
ஓகே சார், கண்டிப்பா கேட்குறோம் சார்.
சரிடா, போயிட்டு வாங்க.
Okay sir.
Doctors படிக்கிறீங்க, கொஞ்சம் கவனமா இருங்க.
Okay sir. ஏய் என்னடி இப்படி சொல்றாங்க? ஏய் அதான்டி எனக்கு ஒன்று புரியல. நம்ம போய் காலேஜ்ல சிசிடிவி கேமராவே பார்ப்போமே. ஏய் எனக்கு என்னமோ அந்த அனு மேல தாண்டி டவுட்டா இருக்கு. ஏய் ஆமாண்டி, எனக்கும் தாண்டி அவ தான் ஏதாவது பண்ணிருப்பாளோன்னு டவுட்டா இருக்கு. இவ மறைக்கிறா. ஏய் அதுவும் கரெக்ட் தான், எனக்கும் அவ மேல டவுட்டா இருக்கு. சரி வாங்க, நம்ம போய் காலேஜ்ல பாப்போம். ஏய் ஆனா இப்ப லாக் போட்டிருப்பாங்களே. ஏய் அம்மா இருக்காங்க, அம்மா கிட்ட கேட்க சொல்லி சொல்லிடுறேன், வாங்க. சரி வாங்க, டக்குன்னு போவோம். இப்ப போறதுல ஓகே, பட் அனு இருப்பாளா? ஏய் அங்கதான் எங்கேயாவது இருப்பா, வா பாத்துக்கலாம். காலேஜ் பக்கத்துல தான் இருப்பா, வாங்க போலாம். சரி வாங்க. ஏய் அம்மாக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிட்டு போயிடலாம். ஆமா, முதல்ல அம்மாக்கு ஃபோன் அடி.
சொல்லு ஆதிரா, என்னாச்சு?
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, டாக்டர்ஸ் பேசினாங்க, அதாம்மா உங்களுக்கு கூப்பிட்டேன்.
சொல்றா என்னது?
இல்லைம்மா, இங்கே டாக்டர்ஸ் அடிச்ச மாதிரி தான் இருக்குன்றாங்க, அதாம்மா கூப்பிட்டேன்.
சரி அம்மு கிட்ட கேட்டு பாருங்கடா.
இல்லைம்மா, அம்மா சொல்ல மாட்டேங்கிறா, அதான் காலேஜில் போயிட்டு பார்க்கலான்னுமா.
சரி என்ன கேட் திறக்க சொல்லணுமா?
அம்மா ஆமாம்மா, கொஞ்சம் கேட் மட்டும் திறக்க சொல்றீங்களா?
சரிடா நான் சொல்லிக்கிறேன். நான் திறந்து வைக்க சொல்றேன், நீங்க போங்க.
ஆ சரிம்மா, நான் அம்மாவை பார்த்துட்டு அப்புறம் போகிறோம்.
சரி அம்முவை இப்ப டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்களே.
அம்மா இல்லைம்மா, ஆதினா இருக்காங்களா, அவங்க கூட்டு போய்க்கோங்கம்மா.
சரி நான் அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், நீங்க டைரக்டா அங்க போங்க.
ஆ சரிம்மா, நீங்கள் அம்மா வீட்டுக்கு போங்க. அம்மா அம்மாவோட அம்மா கிட்ட கொஞ்சம் பேசிங்கம்மா.
ஆ நான் பார்த்து பேசிக்கிறேன்டா. சரி இப்போ நீங்களும் எதுல போறீங்க?
அம்மா 3 ஸ்கூட்டி இருக்குமா, 3 ஸ்கூட்டியில் போயிடுவா, விட்டுங்க.
சரி பார்த்து பத்திரமா ஓட்டுங்க.
ஆ சரிம்மா, நாங்கள் போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு கூப்பிடுறோம்.
ஆ சரிடா. சரி ஆதிரா, எனக்கு ஆதியை ஒரு ஃபோன் அடிக்க சொல்லு. கிளம்புன உடனே ஒரு ஃபோன் அடிக்க சொல்லு.
ஆ சரிம்மா, நான் கூப்பிட சொல்கிறேம்மா. ஏய் இருங்கடி, ஆதிக்கு மட்டும் ஃபோன் அடிச்சுட்டு போயிடலாம். ஆ நீ ஃபோன் அடிச்சுட்டு வாடி.
ஆதி, அம்மா கொஞ்சம் ஃபோன் அடிக்க சொன்னாங்க, ஃபோன் அடிச்சிடு ஆதி.
ஆ, நான் பாத்துக்கிறேன். நீங்களா வரலையா?
இல்ல ஆதி, எங்களுக்கு காலேஜ் போற வேலை இருக்கு, நாங்க போயிட்டு வந்துடுறோம்.
ஏய், எதுலடி போறீங்க?
ஆதி, ஸ்கூட்டி இருக்கு, ஸ்கூட்டில போயிருவோம்.
அத்தனை பேருமா?
ஆமா ஆதி, 3 ஸ்கூட்டி இருக்கு, 3 ஸ்கூட்டில போயிருவோம்.
அப்ப சரி, பார்த்து பத்திரமா ஓட்டுங்க.
ஆ சரி ஆதி. ஏ பாரு, இந்த அனு என்ன பண்ணிருக்கான்ட்டு. ஏ அதான் பாரு, என்னென்ன வேலை பண்றா. ஒரு காதலுக்காக ஒருத்தவங்களை கொன்றுவாளான்னு. அவ எங்க இருக்கான்னு முதல்ல தேடுங்க, அவளுக்கு இருக்கு அதுக்கு அடுத்து. ஏ சீ, உனக்குலாம் வெக்கமாவே இருக்காதா அனு?
ஏ இப்ப சும்மா பாருங்க, எதுக்குடி கூப்பிட்டு வம்பிழுத்துட்டு இருக்கீங்க?
நீ சும்மாவா இருந்தா எதுக்குடி எங்க ஃப்ரெண்ட் அடிச்ச?
அவ பிரச்சனை பண்ணா நான் அடிச்சேன்.
அப்படி என்னடி பண்ண அம்மு?
ஏ அவ பிரபா கூட பேச வேண்டாம் பேச வேண்டாம்னு சொன்னா பேசிட்டே இருந்தா அதாண்டி அடிச்சேன்.
ஏய் இப்ப அவங்க ஃப்ரெண்ட்லயே பேசிக்கிறாங்க, உனக்கு என்னடி அதுல?
எனக்கு என்ன மூடி, இதுக்குள்ள நீங்களா வராதீங்கடி. ஏதோ இந்த வாட்டி தப்பிச்சிட்டு அடுத்த வாட்டி எல்லாம் அவள சும்மா விட மாட்டேன்.
ஏய் என் ஃப்ரெண்டே நீ பண்ணிடுவியா? முடிஞ்சா பண்றி பாப்போம். பண்ணி காட்ட வேண்டி. முடிஞ்சா பண்ணி காட்டுறி. உனக்கு வெக்கம் எதுவுமே இல்லையா? முடிஞ்சா எங்களை தாண்டி என் ஃப்ரெண்டை தொட்டுக்கோடி.
அவளுக்கெல்லாம் நீங்க இருக்கீங்கன்னு தானடி தைரியம். இரு, உங்களை வச்சு அவளுக்கு காப்பு வைக்கிறேன்.
எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை யாருனாலையும் இது பண்ண முடியாதுடி.
பாத்துக்கிறேன் டி, ஃப்ரெண்ட்ஷிப் தானே பாத்துக்கிறேன்.
என்ன எங்க ஃப்ரெண்ட்ஷிப்ல என்ன சும்மா நினைச்சியா என்ன?
எங்க ஃப்ரெண்டுக்குள்ள யாருக்காவது ஒருத்தருக்காவது பிரச்சனை வந்தா அவ்வளவுதான்டி. ஏய் உங்களுக்கெல்லாம் முதல்ல இங்க என்ன வேலை மெடிக்கல் காலேஜ்ல இருக்காம?
அத நீ சொல்லக்கூடாது, பிரின்சிபல் சொன்னா போதும். நீ பண்ணதுக்குள்ள ஏற்கனவே பிரின்சிபல் கிட்ட போட்டு கொடுத்துருக்கணும். போனா போதும்னு விட்டோம்.
சீ போடி, மெடிக்கல் காலேஜ்ல இருக்காம இங்க வந்து இருக்கிறதே ஒரு பெரிய தப்பு. இதுல வந்து என்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டா.
ஏ எங்க ஃப்ரெண்ட் எங்க வேணாலும் இருப்பாங்க, உனக்கு என்னடி? நீ மட்டும் படிக்கிற வேலையை விட்டுட்டு அவளால அடிக்கிறது இல்ல.
ஏய் நீ சும்மா என்ன இழுக்காத.
நீ காலேஜுக்கு படிக்க வந்தியா லவ் பண்ண வந்தியா?
நான் எதுக்கும் அந்த உனக்கு என்னடி?
அதே மாதிரி தான் என் ஃப்ரெண்ட்ஸும் எதுக்கு வேணாலும் வருவாங்க, உனக்கு என்ன?
ஒரு நாள் இருங்க, இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே நான் உடச்சு விடுறேன்.
நமக்கு நேரம் இல்ல. ஏ ஆமாண்டி, வாங்கடி போலாம்.
முடிஞ்சா எங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை உடச்சு காட்டிடுறி.
ஏ வாங்க போலாம். அடுத்து நல்லா யோசிச்சுக்கோ என்ன பிளான் போடலான்ட்டு. முடிஞ்சா எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை
உடைக்கிறேன், நீ இருங்க உடைக்கிறேன். அம்மா இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா?
அம்மா இப்ப கொஞ்சம் பரவாயில்லம்மா.
மேமோட பசங்கள எங்கடா போயிட்டாங்களோ?
ஆமாம்மா இப்பதாம்மா போனாங்க. உங்களை தேடினாங்க, நீங்க காணோமா.
நைட்டு சமைக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களா உட்கார்ந்துட்டு இருந்தாங்களே, நைட்டு சமைக்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்தம்மா.
அம்மா உங்களுக்கு கொஞ்சம் வீட்ல வேலை இருக்கு, எக்ஸாம் பேப்பர் திருத்தணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்கம்மா.
ஓ அப்படியாடா, சரி அம்மு. ஆமா எங்கடா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம்?
அம்மா அவங்க இதுக்கு மேல தான் வருவாங்க, எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு போனாங்க, இன்னும் காணோம்மா.
இல்லடா ஃப்ரெண்ட்ஸ் முதலே வந்திருப்பாங்களே, இன்னும் காணோம்னு கேட்டேன்டா.
வரலாமா, எங்கேயோ போயிட்டு வரேன்னு தாம்மா போனாங்க.
ஆமாடா, எப்படி அடிபட்டுச்சு?
நான் புக் எடுக்கிறேன்னு மேலே ஏறினம்மா, கீழே விழுந்துட்டேம்மா, அவ்வளவுதாம்மா.
இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யறது இல்லையாடா?
விடுங்கம்மா பாத்துக்கலாம்.
சரிடா, ஃப்ரெண்ட்ஸ் வந்தானே கூப்பிடு.
அவங்க வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேம்மா.
ஏண்டா அம்மு?
ஒருவேளை அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்கன்னா?
ஓ அப்படியா, சரி விடு, நாளைக்கு வருவாங்க என்னமோ.
சரிம்மா. அம்மு அம்மு
வரமாட்டாங்கன்னு சொன்ன அம்மு வந்துட்டாங்க.
தெரியலையேம்மா. சங்கீதா உள்ளார வா. ஆதோ வராமு.
வாங்கடாமா எல்லாரும்.
நீங்க கூப்பிடவே வேணாமா, நாங்க வந்துருவோமா.
ஏன்டா கீழே உட்கார்ந்துட்டு இருக்க? சேர் எடுத்துட்டு வரட்டா?
அம்மா நமக்கு இந்த சேர் சோஃபா விட கீழே உட்கார்ந்தா சூப்பரா இருக்குமா. விடுங்கம்மா, நான் கீழே உட்காந்துக்கிறேன். ஏண்டி கொஞ்சமா அறிவு இருக்காடி ஆதிரா கௌசல்யா, உட்காரவே சொல்ல அதுக்குள்ள உட்காந்துட்டீங்க. இது நம்ம வீடு.
பாரபட்சம்லாம் பார்க்க கூடாதுடி. அப்பப்பப்பா, இவங்க சொல்றதா நியாயம்ங்கற மாதிரி பேசுவாங்கப்பா. மா, இவங்கலாம் கிடக்குறாங்கம்மா, ஒரு கப் காஃபி கொடுங்கம்மா.
என் தங்கத்துக்கு இல்லாமலையா? இருடா கொண்டு வரேன்.
ஆமாம்மா, எனக்கு ஒரு கப்மா.
எடுத்துட்டு வரேன் இருடா எல்லாத்துக்கும். ஆமாடா, எப்படிடா இவளுக்கு அடிபட்டுச்சு?
மா, அவளே எங்க கிட்ட சொன்னது புக்கு மேல விழுந்துட்டுன்னு. ஆனா நாங்க கண்டுபிடிச்சிட்டோமா. ஏய், உண்மையாலுமே கீழ தாண்டி விழுந்தேன். நம்பிட்டோம் நம்பிட்டோம்டி. ஆமாடி, நாங்களாம் நம்பிட்டோம், விடு.
அம்மா நீங்களாம் உட்காருங்க, போய் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ, நீங்க போயிட்டு வாங்கம்மா. ஏன்டி வந்த உடனே காஃபி கேக்குற? ஏன்டி, இதுல என்னடி தப்பு இருக்கு? ஏ, நல்லா அம்மாவை சாப்பாடு போட்டு வர சொல்லிருக்கணும்டி, நல்லா சாப்பிட்டுருக்கலாம்டி. எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனைனா கீதாக்கு ஒரு பிரச்சனைடி. நமக்கு சோறு தான்ப்பா முக்கியம். ஏ ஆமாடி, நமக்கு சோறு தான்ப்பா முக்கியம். ஏய், வீட்டுக்கு போறதுக்குள்ள சாப்பாடு சாப்பிட்டு போயிடலாம். ஆமாடி, நானும் அதான்டி நினைச்சேன், வீட்டுக்கு போறதுக்குள்ள சாப்பாடு சாப்பிட்டு போயிடலாம்டி. அப்பப்பா, இவங்க தொல்லை தாங்க முடியலடா. என்ன அம்மு, கீழ தான் விழுந்தியா? ஏய், ஏன்டி கீழ தானடி விழுந்த? பாத்தியா, எங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்க கிட்டயே போய் சொல்றா. ஏன்டி, நான் என்னடி சொன்னேன்? ஆஹா, நடிக்காதடி, எங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. ஏய், நீங்க போய் திட்டுவீங்க, அவள ஏதாவது சொல்லுவீங்கன்னு சொல்லி தாண்டி சொல்லல. இருந்தாலும் எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதாடி. எப்படி கண்டுபிடிச்சீங்க? அவள போய் திட்டுனீங்களோ? நான் உனக்கு இவ்ளோ பெரிய காயத்தை கொடுக்கும்போது நாங்க போய் திட்ட மாட்டோமாடி? ஏய், ஏன்டி அவள திட்டினா தாண்டி இன்னும் ஓவரா சீன் போடுவா. அதுக்கெல்லாம் நாங்க இருக்கோம்டி, பாத்துக்கிறோம்டி.
என்னம்மா காஃபி எல்லாம் நல்லா இருந்துச்சா?
நீங்க வைக்கிற காஃபி நல்லா இல்லாம இருக்கும் மாமா, சூப்பரா இருந்துச்சுமா.
என்னடா துணியெல்லாம் எடுத்துட்டீங்களா?
மா, அதெல்லாம் எடுத்துட்டோமா.
பலகாரம் எல்லாம் சுட்டுட்டாங்களா அம்மா வீட்ல?
அதெல்லாம் எல்லா வீட்லயும் கரெக்டா சுட்டுட்டாங்கம்மா.
சரிடா.
ஏ ஆமா, சொல்ல மறந்துட்டு, நாளைக்கு எல்லாம் ஒரே இடத்துக்கு வந்துருங்க, பட்டாசுலாம் வெடிக்கலாம். ஏ ஆமாப்பா. அம்மா, உனக்கே அடிபட்டிருக்கு, எப்படி வருவ? அதெல்லாம் பாத்துக்கலாம் தாண்டி, அடி தானே விட்டுரு. அதெல்லாம் பாத்துட்டு இருந்தா தீபாவளி கொண்டாட முடியுமா? இவ அடங்க மாட்டாடி, இன்னொரு வாட்டி அடிபட்டா தாண்டி திருந்துவா.
ஏன்டா நின்னுட்டே இருக்கீங்க, உட்காரலாம்ல?
அம்மா போங்கம்மா, உட்கார்ந்து உட்கார்ந்து செம்ம கால் வலிமா.
கரெக்ட் தான்டா, ரொம்ப நேரம் உட்காரவும் முடியாது நிக்கவும் முடியாதுடா.
ஆமாம்மா, அதாம்மா உண்மை. இத நாங்க சொன்னா கூட பரவாயில்ல ஆதிரா, நீ சொல்ற பத்தியா? ஏடி, நானா சொல்லக்கூடாதா? நீ நல்லா உட்கார்ந்துட்டு சொல்ற பத்தியா, அதாண்டி எங்களுக்கு கடுப்பா இருக்கு.
காவியா வேணா உனக்கு சேர் எடுத்துட்டு வரட்டா?
அம்மா, அதெல்லாம் வேண்டாம்மா, சும்மா தான் சொன்னேன்.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டு தான் போறீங்க.
அம்மா, அத நீங்க சொல்லவே தேவையில்லம்மா, நாங்களே சாப்பிட்டு தான் போவோம். ஆமாம்மா, ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம்.
எக்ஸாம்ஸ்லாம் எப்படிமா போச்சு?
அதெல்லாம் சூப்பர்மா.
உங்களுக்குடா?
அம்மா, இல்லம்மா, எங்களுக்கு இன்னும் வைக்கலம்மா.
ஓ அப்படியாடா, சரிடா.
ஏ ஆமா சொல்லிட்டேன், எல்லாரும் ஒரே சாரி தான் நாளைக்கு கட்டிட்டு வரணும். ஏய் கண்டிப்பாடி. ஏன்டி நீங்க வேற, எனக்கே சாரி கட்ட தெரியாதுடி, நான் எப்படி கட்டிட்டு வர போறேனே தெரியலடி. அதெல்லாம் பாத்துக்கலாம், உனக்கு பக்கத்துலயே கௌசல்யா இருக்கா, கௌசல்யா நல்லா சாரி கட்டுவா, அதனால கௌசல்யா கிட்ட கொடுத்துரு.
சங்கீதா, சூரிய நல்லா இருக்கானா?
ஆமா அண்ணன் நல்லா இருக்காங்கம்மா.
எங்கடா ஆளையே காணோம் பையனை?
அம்மா, என்னை கொண்டு வந்து விட்டுட்டு அவங்க போயிட்டாங்கம்மா.
ஏண்டா வீட்டுக்குள்ள கூப்பிட்டுருக்கலாம்லடா?
அம்மா, உங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்னு போயிட்டாங்கம்மா. அம்மா, நீங்க வேற, எப்போதுமே சூர்யாவுக்கு வேலை இருக்குமா?
அப்படி என்னடா வேலை?
அம்மா அப்பா ஏதோ வேலை சொல்லியிருந்தாங்கன்னு போனாங்கம்மா.
ஓ அப்படியாடா, சரிடா. சரிடா, இன்னொரு டைம் வீட்டுக்கு வர சொல்லு.
ஆமா, வர சொல்றேம்மா.
ஆ சரிடா.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.